3bhk திரைப்படத்தில் சித்தார்த், சரத்குமார் மற்றும் தேவயானி ஆகியோர் நடித்திருக்கின்றனர். சித்தார்த்துக்கு ஜோடியாக சைத்ரா நடித்திருக்கிறார். நகரத்தில் 3 படுக்கையறைகள் கொண்ட வீட்டை சொந்தமாக வாங்க வேண்டும் என்ற கனவை அடைய பாடுபடும் ஒரு நடுத்தர குடும்பத்தின் கதையை சொல்கிறது. குருதியாட்டம் படத்தை இயக்கிய ஸ்ரீ கணேஷ் இப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் பிரபு மற்றும் அவரது குடும்பத்தினரை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளது. அவரது பெற்றோர் மற்றும் அவரது சகோதரி ஆகியோர் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்களை எதிர்கொள்கின்றனர். அதே நேரத்தில் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று பொதுவான கனவை நனவாக்குகிறார்கள். ஜூலை 4ஆம் தேதி வெளியாகும் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. ட்ரெய்லரை பார்த்த நடிகர் சூரி படக்குழுவினரை பாராட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஒரு வீடு ஒரு கனவு, தனக்கொரு வீடு, சந்தோஷமும் சிரிப்பும் கலந்து இனிய இடம். தம்பி அருண் விஸ்வா அவர்களுக்கும் அவருடைய அருமையான குழுவுக்கும் இந்த 3bhk உணர்ச்சி நிறைந்த பயணத்துக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களும். ஜூலை 4 அன்று நம் இதயங்களை ஆழமாக தொடப்போகும் இந்த நல்ல கதை வெற்றியின் வானில் பிரகாசமாக ஒளிரட்டும். உங்கள் கனவு நிஜமாகி உயர்ந்த வெற்றியை தொடட்டும்.